அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஆன்மீக அன்பர்களை, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களை, புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் அற்புதமான அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்பத்தில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் உங்களுக்கு நல்லதே நடந்து நல்லதே செய்வதற்கு எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளை சிக்கன பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஆன்மீகத்தில் வெற்றி பெற என்ன வழி? புஸ்தகம் வந்தாச்சு. தினசரி வழிபாட்டின் நோக்கம் என்ன? புத்தகம் வந்தாச்சு. ஏழு நாளில் இறையருள் பெற்று எல்லாம் பெறுவது எப்படி? புத்தகம் வந்தாச்சு. புத்தகம் படித்து நடப்பதால் மட்டும் ஆன்மீகம் வந்துவிடுமா? அல்லது குளித்து காவி உடை அணிந்து கழுத்திலே உத்திராட்சம் அணிந்து மந்திரங்களை சொல்வதால் மட்டும் ஆன்மீகம் வந்துவிடுமா? அல்லது புறச்சடங்குகள், வேதம் ஓதுவது, நான்கு பேரோடு சென்று மந்திரங்களை சொல்வது, மந்திர இசையை கேட்பது, நல்ல தமிழினுடைய தேவாரம் திருவாசகம் பிரபந்தங்களை சொல்வது, இதனால் ஆன்மீகம் வந்துவிடுமா என்றால், ஆன்மீகம் வருவதற்கு அடி நாதம் எது என்றால் கோபம் குறை என்று ஒரு புத்தகம். அதுவும் அண்மையிலே நம்முடைய தேசிய நெடுஞ்சாலையிலே ராமகிருஷ்ணர் விவேகானந்தருடைய எண்ண கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய சாரதா கல்வி வளாகத்தினுடைய அந்த உளுந்தூர்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மடத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அங்கு படிப்பவர்கள் குழந்தைகள் அல்ல என் நண்பர்களே, ஞான குழந்தைகள். அந்த பிள்ளைகளை தன் பிள்ளைகளாக பாவித்து தன் முன்னோர்களுக்கு மட்டுமல்ல தனக்கே பிண்டப்பிதுர் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு இந்த மண்ணில் தர்மம், நியாயம், இறை வழிபாடு, தாய் தந்தை மதிப்பு, குரு பக்தி, தேசபக்தி, தெய்வ ஈடுபாடை சொல்லி கொடுத்து மனிதனை மனிதனாக்குவதற்கான கோபத்தை குறைக்கச் செய்யக்கூடிய, கோபத்தை அறவே அறுத்து தூக்கி எறியக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய கல்வி சாலை அது சாரதா. சாந்தமே சன்னதி, மௌனம் பழகு, மௌன குருவாக வாழு, இனிமைக்கு இலக்கணம் இரண்டொரு சொற்கள், அமைதி, தவம், உண்மை, ஒழுக்கம், அறநெறி இவற்றை கற்றுத்தருகிறது. ஒரு அப்பா மகன் பேசிக்கிட்டாங்களாம் ஒரு அப்பா மகன் பேசிக்கிட்டாங்களாம் அப்பா எனக்கு எப்போதும் கோபம் வருது, அந்த கோபத்தை குறைச்சா இறைவனை பார்த்துடலாங்கிறாங்க, குறைக்கிறதுக்கு என்ன வழி? அப்பா சொன்னாராம், அங்கே இங்கே பிரச்சனை எடுத்துடாமல் நம்ம வீட்டு கதவு இருக்கு பார், கோபம் வரும்போதெல்லாம் ஆணி அடி. ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு தடவை கோபம் வந்தது, அஞ்சு ஆணி. அப்புறம் சனிக்கிழமை நாலு தடவை நாலு ஆணி, திங்கக்கிழமை மூணு தடவை ரெண்டு ஒன்று இப்படி அடிச்சுட்டான். அடுத்த வாரம் அப்பாட்ட சொன்னானா, அப்பா எனக்கு இப்போ கோபமே போயிடுச்சு, ஆனால் என்னமோ நடக்குதுன்னாராம். கோபம் இல்லாத போது ஆணியை பிடுங்கிடு அப்படின்னாராம்.
கோபம் வந்த போது ஆணி அடித்தவன் கோபம் இல்லாத போது பிடுங்கிட்டான், ரெண்டு சமமாயிடுச்சுன்னு புள்ள நினச்சிருக்கான். அப்பாட்ட கதவை காமிச்சு எப்படிப்பா அப்படின்னாராம். நீ கோபம் வந்த போது ஆணி அடித்த, கோபம் இல்லாத போது ஆணி எடுத்துட்ட, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நீ நினைக்கிற. உழுந்த ஓட்டையை யாராலையும் அடைக்க முடியாது, ஓட்டை ஓட்டை தான். நீ கோபத்தில் கொப்பளிக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறதே, பிறகு நீ எஸ்கியூஸ் கேட்டாலும் சாரி கேட்டாலும் சமாதானம் செய்தாலும் அவர்கள் மனதில் ஓட்டை விழுந்தது, ஓட்டை விழுந்தது. தண்ணீர் எடுத்து வரும் பாத்திரத்தில் ஓட்டை இருந்தால் என்ன பயன்? இறைவன் என்கின்ற இதய பாத்திரத்தில் அவனுடைய அருள் நீரை சுரந்து வருகின்ற போது கோபம் என்கின்ற ஓட்டையை உங்களுக்குள்ளே போட்டுக்கொண்டால் வாழ்வில் என்ன பயன்? இந்த மண்ணுலகை நீங்க நினைத்து பாருங்க. இந்த மண்ணுக்கு வெற்றியை தந்தது ஒற்றை புன்னகை தானே. ரமண மகரிஷியினுடைய ஒற்றை புன்னகை தானே. ராமானுஜருடைய ஒற்றை செய்கை தானே வெற்றியை தந்தது. இன்னும் சொல்ல போனால் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய விழி நமக்கு எவ்வளவு வாழ்வியல் வழியை காட்டியது. விவேகானந்தருடைய அசாத்திய தேசபக்தி, அறம் தழுவிய தெய்வ பக்தி, அதுதானே நம்மை புது மனிதனாக மாற்றியது. ஏன் பக்த துகாராம், பக்த துகாராமுடைய வாழ்க்கையை படித்தால் சலனமற்ற வாழ்க்கை, பற்றற்ற வாழ்க்கை, பரம்பொருளுடைய பற்றி கொள்ளக்கூடிய எளிதில் இறைவனை அடையக்கூடிய வாழ்க்கை. அது என்ன, எல்லாத்துலேயும் குறை பார்க்குறோமே, அதை நிறுத்தணும். அந்த வாழ்க்கையில் ஒரு முறையேனும் அருள் கூர்ந்து செல்வந்தர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை பெறுவதற்கு அந்த கலாசாலை கல்வி சாலைக்குள் சென்று ஐம்பது தேவதூதர்களாக இருக்கக்கூடிய அந்த பெண் உருவில் தாயாராக இருந்து காட்சி தரக்கூடிய அவர்களை பாருங்கள், அவர்களுக்கு அறப்பணி செய்யுங்கள். அங்கு உள்ள வாசகத்தை அப்படியே பதிவு செய்கின்றேன். இந்த நம்ம உடம்பு வாசனையாக தெரிகிறதுக்கு பொது இடங்களுக்கு போகும்போது வாசனை திரவியம் பூசிக்கிறோமே, அதனுடைய ஓட்டை சின்னது தான். அந்த திரவியத்தை அப்படி அந்த பர்ஃப்யூம் அப்படி அடிக்கின்ற போது உடம்பு முழுக்க பரவி மனம் தருவதைப் போல கோபம் வருகின்ற போது வார்த்தை சின்ன வார்த்தை தான், ஆனால் உடம்பு முழுக்க அது பரவி ரசாயன மாற்றம் ஏற்பட்டு ஆண்டவனை அடைவதற்கான திரையை போட்டு விடுகிறது. கோபம் குறை, ஆண்டவன் உன் இதயத்தில். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.